Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான உடம்பு சூடை குறைக்கக்கூடிய பாசிப்பருப்பும் சவுச்சவும் வச்சு ஒரு கூட்டு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாரத்தில் 2 நாள் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டிங்கன்னா உடம்போட சூடு காணாமலே போயிடுங்க. இந்த ஒரு கூட்டு வச்சா போதுங்க, குழம்பே தேவையில்லை. சுட சுட சாதத்தில் இந்த கூட்டை போட்டு பரட்டி சாப்பிட்டோன்னா சும்மா அப்படி இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டான கூட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு 100 கிராம் அளவு பாசிப்பருப்பை வந்து நல்லா தண்ணியில் 2 தடவை கழுவிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 400 கிராம் அளவு chow chow எடுத்துருக்கிறேன். அதுக்கு 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். சவுச்சவை வந்து பீல் ஆஃப் பண்ணிக்கலாம் பீலர் வச்சு. இதோட ஸ்கின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கும். அதனால் ரொம்ப ஜென்டிலாக பீல் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி தேய்ச்சிங்கன்னா காயும் சேர்ந்துட்டு வந்துடும். அதனால் ரொம்ப தின்னாக மட்டும் பீல் பண்ணிக்கோங்க. இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணிட்டோன்னா உள்ளே வந்து ஒரு விதை மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். அது வந்து ஒரு ஒயிட் கலரில் தண்டு மாதிரி இருக்கும். அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதோட போட்டிங்கன்னா கூட்டு வந்து துவக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காயை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் பெருசு பெருசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம குக்கரில் வேக வச்சு எடுக்கிறதுனால ரொம்ப தின்னாக போட்டோன்னா குழஞ்சிரும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் காயும் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதே சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப குட்டியாக கட் பண்ண வேண்டாம். இப்போ கட் பண்ண காய் எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்துட்டு இது கூட நம்ம ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு ஊற வைக்கும்போது தண்ணியில் நல்லா 2 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஊற வைங்க. இது கூட ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துருக்குறேன். இந்த கூட்டுக்கு வந்து தண்ணி ஜாஸ்தி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா காய் குழஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லை, வேகிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகிடும். அதாவது கெட்டித்தன்மை வர்றதுக்கும் ரொம்ப நேரம் ஆகிடும். அதனால் தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக நான் சொன்ன அளவு ஊற்றுங்க. பருப்பும் காயும் வேகிறதுக்கு ஒரு 1.5 டம்ளர் அளவு ஓவரால் தண்ணி இருந்தால் போதுங்க. இந்த அளவு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் உப்பும் சேர்த்து குக்கரில் வந்து 2லேருந்து 3 விசில் வச்சு எடுத்துடலாம். 2 விசில் வைங்க. உங்கள் பருப்பு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னா மட்டும் 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், பருப்பு இந்த மாதிரி நல்ல பூ மாதிரி வெந்து வந்திருக்கணும். அதே நேரம் காயும் குழையாமல் இருக்குது பாருங்கள். நீங்கள் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிங்கன்னா காய் வந்து கண்டிப்பாக குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்கும்போது இந்த மாதிரி கை வச்சு நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமே வதங்கி வந்துடும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூட நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு கூட்டை சேர்த்துடலாம்.
இந்த chow chow kootu அடிக்கடி சம்மர் டைமில் செய்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் குறைஞ்சிடுங்க. அது மட்டும் இல்லை, சாதத்தோட பரட்டி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையான ரெசிபிங்க. சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. வெறும் ஊறுகாய் மட்டும் இருந்தாலும் போதும், இல்லை வெறும் அப்பளம் மட்டும் கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியது, ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்கக்கூடியது. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு எல்லாத்தையும் கடாயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கொதி மட்டும் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இதுக்கு மசாலாவுக்கு வந்து மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 4 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். இது பொடி பல்லாக இருக்கிறதுனால 4 எடுத்துருக்கிறேன். பெரிய பல் பூண்டுன்னா 1 இல்லை 2 மட்டும் எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாவை 2ஆக உடச்சி சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிம்மில் வச்சு பருப்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால இடையில இடையில அடி பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு கொதிக்க விடுங்க. இடையில இடையில கிளறி கிளறி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். ஒரு கொதி வந்தோடனே தேங்காவோட பச்சை வாசனை போயிட்டு வந்துருங்க. இது வந்து கூட்டாகவும் வச்சு சாப்பிட்லாம், இல்லை சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கிரேவியாகவும் வச்சு சாப்பிட்லாம். இது இன்னுமே கொஞ்சம் வற்ற விட்டிங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ வந்து இது செமி சாலிடாக இருக்குது. இந்த டைம்லேயே நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா ஆறினோடனே இன்னும் நல்லா கெட்டியாகி வந்துடும். இது வந்து சாதத்தோட பிரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. சவுச்சவும் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. பாசிப்பருப்பும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளவு குளிர்ச்சி தரக்கூடியது. சம்மர் டைமில் காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு, உடம்பு சூடு இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு வாரத்தில் 2 நாள் இந்த காய் வச்சு சாப்பிடுங்க. உடம்போட சூடெல்லாம் குறைஞ்சிட்டு அவ்வளவு நல்லாயிருக்கும். இந்த டேஸ்டான பாசிப்பருப்பு chow chow கூட்டை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.